அதை கவர்மெண்ட்ல கொண்டே கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது Islam த்தினுடைய நிலைப்பாடு. இதை நீங்க முதல்ல விளங்கிக்கிறணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, விவாகத்தை ரத்து பண்ற அதிகாரம் இருக்குதுல, திருமணத்தை ரத்து செய்யற அதிகாரம், இது ஆண்களுக்கு மாத்திரம் Islam கொடுக்கல, பெண்களுக்கும் கொடுத்திருக்கு. நம்ம ஒரு சைட தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். திருமணத்தை வேண்டாம் என்று பிடிக்கலன்னு சொன்னா ரத்து செய்து கொள்ளுகிற அதிகாரம் ஒரு ஆம்பளைக்கு இருக்கிற மாதிரியே ஒரு பெண்ணுக்கு புருஷனை பிடிக்கல. எதனால பிடிக்கல? எதனால வேண்டாலும் பிடிக்காம போகலாம். குடிகாரனா இருப்பான், அடிச்சு உதைக்குவான், அல்ல எய்ட்ஸ் நோயாளியா இருப்பான், குஷ்டரோகியா இருப்பான், அல்லது ஆண்மை இல்லாதவனா இருப்பான், போக்கிரியா இருப்பான், அடிக்கடி ஜெயிலுக்கு போறவனா இருப்பான். எத்தனையோ காரணத்திற்காக வேண்டி ஒரு பெண்ணுக்கு புருஷனை பிடிக்காம போயிடும். அப்ப கல்லானாலும் கணவன் அவனோட வாழணும்னு Islam சொல்லல. பிடிக்கலையா உடனே ரத்து செஞ்சுக்கலாம், கோர்ட்டுக்கு போக தேவையில்லை. கோர்ட்டுக்கு போகாமலேயே இந்த காரணத்தை காட்டியே உடனே சிம்பிளாக ரத்து செய்யக்கூடிய அதிகாரத்தை ஆண்களுக்கு மட்டும் கொடுத்திருப்பதாக நிறைய பேர் வழங்கி வச்சிருக்கிறாங்க. பெண்களுக்கும் கொடுத்திருக்கு. ஒரு ஆணுக்கு எப்படி மனைவியை பிடிக்கிறேன்னு சொன்னா ரத்து பண்ணிக்கிறலாமோ, அதே மாதிரி பெண்ணுக்கு புருஷனை பிடிக்கல என்று சொன்னாலும் ரத்து பண்ணிக்கிறலாம். இது Islam த்தினுடைய சட்டம். அதாவது திருமணத்தை ரத்து செய்கிற உரிமையை ரெண்டு பேர் கையிலையும் கொடுத்து அதை லேசாகவும் Islam ஆக்கியிருக்கு, கஷ்டமா ஆக்கல. இப்ப பிரச்சனைக்கு வருவோம். லேசாக ஆக்குவது நல்லதா, கஷ்டமா ஆக்குறது நல்லதா, அறிவுபூர்வமானதா? திருமணத்தை ரத்து செய்கிற விஷயத்துல எக்கச்சக்கமான கண்டிஷனை போட்டு கெடுபுடி பண்ணி அதெல்லாம் பண்ணக்கூடாது, ரத்து செய்யக்கூடாது, 3 வருஷம் நீ சேர்ந்து இருந்து பாரு, அப்புறமேல் நாங்க கோர்ட்ல முடிவு செய்வோம், அது வரைக்கும் நீ வாழ்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெடுபிடி போடுவது மனித குலத்துக்கு நல்லதா? அதை லேசான முறையில முடித்துக் கொள்வது மனித குலத்துக்கு நல்லதா என்று நீங்கள் ஆராய்ச்சி செய்தால், நம்ம நாட்டில் எடுத்துக்கொண்டால் கூட நம்ம நாட்டில் தரக்கூடிய புள்ளி விவரங்கள் எது நல்லது என்பதற்கு சரியான தீர்வை சொல்லுது. என்ன புள்ளி விவரம்? நீங்க அடிக்கடி பேப்பர் பாக்குறீங்க, ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு படிக்கிறீங்கல்ல. இன்னைக்கு பேப்பர்ல கூட அப்படி ஒரு செய்தி இல்லாம இருக்காது, நாளைக்கு பேப்பர்ல இருக்கும், நாளைக்கு இருக்குங்கிற நான் இன்னைக்கே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பெண்கள் ஸ்டவ் வெடித்து அடிக்கடி சாவுறாங்க. உண்மையில ஸ்டவ் வெடித்தா சாவுறாங்க இல்ல, புருஷனால கொல்லப்படுறாங்க. 90% புருஷனுடைய குடும்பத்தாரால் கொல்லப்படுறாங்க, புருஷனுடைய உறவினர்களால் கொல்லப்படுறாங்க. அப்ப கொல்வதற்கு இந்த ஸ்டவ் ஒரு ஈஸியான காரணமா இருக்குது. சமையல்ல அவங்க ஈடுபடுற காரணத்தினால அதை சொன்னா உலகம் நம்பிரும். கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டுவிட்டு ஸ்டவ் வெடிச்சிருச்சு, செத்து போயிட்டான்னு சொல்றாங்க. ஏன் இதை சொல்றாங்க? இதைத்தான் நீங்க சிந்திக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பெண்கள் இளம் பெண்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? திருமணம் ஆன பிறகு புருஷனுக்கு பொண்டாட்டியை பிடிக்கல, பிடிக்கலன்ற உடனே சரி பிடிக்கலன்னு ஒதுங்கிக்கலாம்னு அவன் நினைச்சான்னு சொன்னா அதெல்லாம் முடியாது, எங்களை கேட்டுதான் ஒதுங்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் குறுக்க நிக்குது. நிறைய கண்டிஷன்களை போடுது. அவன் பாக்குறான், கோர்ட்டுக்கு போய் 7 வருஷம் வழக்கு நடத்தி அதுக்கு வக்கீல பிடிச்சி அதுக்கு செலவு பண்ணி அதுக்கு பிறகு நம்ம ரத்து பண்ணி அப்புறம் ஒரு கல்யாணம் பண்றதுக்கு இன்னைக்கே முடிச்சுட்டு போயிடலாம்ல, எதுக்கு வேணான்னு தெரியுது, முடிச்சு கதையை முடிச்சிட்டோம்னா அடுத்த நாள் வேற கல்யாணம் பண்ணிட்டு போறோம். அப்ப அந்த விவாகரத்து என்ற ஆயுதத்தை கையில கொடுக்காட்டி கொலை என்ற ஆயுதத்தை எடுக்கிறான். நீங்க என்ன விளங்கணும்னு கேட்டா, பிடிக்கலங்கும் போது நீ வாழ்ந்து ஆகணும்னு வற்புறுத்தி வச்சீங்கன்னா அது என்ன வாழ்க்கை? அனுப்பிக்கிட்டு இருக்கிறான் எமலோகத்துக்கு. ஒரு நாளைக்கு நூத்துக்கணக்கான பெண்கள், பார்லிமெண்ட்ல சொல்லப்பட்ட புள்ளி விவரம் இது, நூத்துக்கணக்கான பெண்கள் வந்து புருஷனால் கொல்லப்படுகிறார்கள், புருஷனுடைய குடும்பத்தாரால் கொல்லப்படுகிறார்கள். அதுவும் வந்து இந்த விவாகரத்து கஷ்டமா இருக்கிற காரணத்தினால. இந்த ஒரு சைட்லாம் நினைக்காதீங்க, பொம்பளை சைட்லயும் எப்படி நடக்குது. அவ பாக்குறா, புருஷனை பிடிக்கல, பிடிக்கல ஒதுங்கி போக நினைக்கிறா. அதெல்லாம் போக கூடாது, ஒதுங்கிலாம் போக கூடாது, அவனோட இருக்கணும். இல்லைன்னா கோர்ட்ல நீ வழக்கு போடணும், 7 வருஷம் கழிச்சு தான் நீ விலகணும், 3 வருஷம் கழிச்சு தான் செய்யணும் அப்படின்னு அவ பாக்குறா. இவனோட இருந்துகிட்டு டெய்லி சாப்பிடுறதுக்கு இவனை முடிச்சிட்டா ஒரு மாத்திரை தானே, நல்லா தான் படுத்தான், காலையில பணமாயிட்டான். பாக்குறீங்களா இல்லையா? இது எல்லாமே இயற்கைன்னு நினைக்கிறீங்களா? சிலது இயற்கையா பொட்டுன்னு போயிருப்பான், பலது வந்து வேற மாதிரி கதை. மனைவியருக்கு வந்து புருஷனை பிடிக்கலங்கும் போது விலக நினைக்கிறாங்க, சட்டம் விலக விட மாட்டேங்குது. அவ என்ன பண்றா, என்னத்தையாவது கொடுத்து தொலைஞ்சு நாசமா போ. அவ கையில ஒரு டிபார்ட்மெண்ட், இவங்க கையில மண்ணெண்ணெய் இருக்குன்னா அவ கையில மாத்திரை இருக்குது, அவ கையில சமையல் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதே டிபார்ட்மெண்ட் அவளும் கையில எடுக்கிறான். அவ என்ன செய்யறா, என்னத்தையாவது கூட குறைய கலந்து கொடுத்தா கதை முடிஞ்சு போச்சு, புருஷனை காலி பண்ணி போடுறான். இப்படி நடக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் அன்றாடம் பாக்குறீங்களே, இதை எப்படி தடுக்கிறது, ஏன் இது நடக்குது? அப்ப உசுரை எடுக்கிறதை விட ஒதுக்கி விட்டுரு, அவ ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நீ ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போ அப்படின்னு உசுரையாவது காப்பாற்ற முடியுதுன்னு பாத்தீங்கன்னா அது வந்து இந்த விவாகரத்தை லேசாக்குறதுனாலதான் முடியும். இதை நீங்க விவாகரத்தினுடைய நன்மையை நீ விளங்கிற பிடிக்கலன்னு தெரியுது. அல்லது என்ன செய்வான், இன்னொன்னு கவனிக்கணும், ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி பிடிக்கலங்கும் போது வாழ சொல்றீங்க. அப்ப என்ன செய்யறான், கோர்ட்டுக்கு போறான். கோர்ட்டுக்கு போனா சும்மா பிடிக்கலன்னா விவாகரத்துக்கு ஒத்துக்குருவானா? ஒத்துக்கிற மாட்டான். ஏன்டா பிடிக்கலன்னு கேட்பான். ஏன்டா பிடிக்கலன்னு கேட்கும் பொழுது இவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? அந்த பொம்பளை என் பொண்டாட்டி இன்னொருத்தனோட நான் படுத்து கிடந்து பார்த்தேன்ருவான். அப்பதானே கோர்ட்டு ஒத்துக்கிறோம். விவாகரத்து வாங்குறத வந்து இவன் கையில கொடுத்தா சும்மா விவாகரத்துன்னு போயிருவான். கோர்ட்டு கையில கொடுத்தா கோர்ட்டு எதை சொன்னா நம்புமோ அதை போய் சொல்றான் கோர்ட்ல. அவனுக்கு தெரிஞ்சு பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்ட என் மனைவி வந்து தவறான நடத்தையில போயிட்டா, அதனால எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லி அதை அரசாங்க ரெக்கார்ட்ல பதிவாக்கி போடுறான். காலமெல்லாம் அவளை பத்தி ஒரு பார்வை உலகத்துக்கு, இன்னொரு வாழ்க்கை கிடைக்க முடியாத நிலைமை. அவளுக்கு பிடிக்கலன்னு வைங்க, அவ விவாகரத்து கேட்கிறான்னு வைங்க, அவ என்ன செய்வா தெரியுமா? இவன் மேல இவன் ஆம்பளை இல்லைன்றுவா. அவன் என்ன பண்ணுவா, இவன் புருஷன் இவன் ஆம்பளை கிடையாதுங்க, இவன் ஒரு பேடி, அதனால எனக்கு விவாகரத்து வேணும்பா. அதை சொல்லி தான் விவாகரத்து வாங்க முடியும். அப்ப விவாகரத்து வாங்குவதற்காக வேண்டி எந்த காரணத்தை சொன்னால் விவாகரத்து கிடைக்குமோ அந்த காரணத்தை கற்பனை செய்து ஒருவர் மற்றவர் மீது பழி சுமத்தி கொண்டிருக்கிற காட்சியை விவாகரத்து வழக்குகள்ல நீங்கள் சர்வ சாதாரணமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது நல்லதா? இதையும் நீங்க பார்க்கணும். சரி, விவாகரத்துலாம் பண்ணக்கூடாது, சேர்ந்துதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டா என்ன பண்றான் தெரியுமா? விவாகரத்து தானே பண்ணக்கூடாது, நீ பேருக்கு பொண்டாட்டி ஆயிரு, நான் 7 வப்பாட்டி வச்சுக்கிறேன் பெண்ணு செய்வேங்கிறான். பேருக்கு பொண்டாட்டின்னு வச்சுக்கிட்டு அட்டி உதச்சிக்கிட்டு என்ன பண்றான், இந்த இப்ப எந்த சட்டம் என்ன என்ன பண்ணும்னு கேட்கறான். இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? அட பிடிக்கலன்னு சொன்னா அது ஏன் திருமணங்கிறது ஒரு தாம்பத்தியத்துக்கு உள்ளதுதான் திருமணங்கிறது. இஸ்லாமிய பார்வையில திருமணம்ங்கிறது ஒரு ஆண் மூலம் ஒரு பெண் சுகத்தை அனுபவிக்கணும், ஒரு பெண்ணு மூலம் ஒரு ஆண் சுகத்தை அனுபவிக்கணும். ரெண்டு பேருக்கு அது முடியலையா, எங்க அனுபவிக்க முடியுமோ அதை சட்டப்பூர்வம் ஆக்கிக்கிட்டு போய்கிட்டு இருங்க. கள்ளத்தனமா பண்ணாதீங்க. உனக்கு எந்த ஆம்பளை பிடிக்குதோ அவனை கல்யாணம் பண்ணி நீ போய்கிட்டு இரு. உனக்கு எந்த பொம்பளை பிடிக்குதோ அவளை கல்யாணம் பண்ணி நீ போய்கிட்டு இரு. இப்படின்னு சொல்வதன் மூலமாக வேற வேற மாதிரியான கொலை கொள்ளை இந்த மாதிரியான தப்புகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் குறைவா இருக்குது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், விவாகரத்து லேசா அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம ஒரு வாழ்க்கையை இழந்து போய் ஒரு பெண்ணு உசுரோட நிக்கிறாள்னு பாக்குறோம். எதை பார்க்க மாட்டேங்கிறோம்? விவாகரத்தை லேசாக்காம கஷ்டமாக்கி வச்சா தலையை சீவி போடுறானே, அதுக்கு என்ன சொல்றது? கொளுத்தி புட்டு எமலோகத்துக்கு அனுப்பிடுறானே. அப்ப எமலோகத்துக்கு அனுப்புறதை விட இந்த உலகத்துல அவனை விட்டு பிரிஞ்சு இருப்பது தப்பா? ரெண்டில் எது சிறந்ததுன்னு நீங்க பார்க்கணும். அல்லது இந்த ஸ்டவ் வெடிக்கிறது பாருங்க, இதை தடுப்பதற்கு வேற பரிகாரம் யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஸ்டவ் வெடிக்க கூடாதுப்பா, விவாகரத்தை நீ வந்து கஷ்டமாக்கி வச்சிருக்கிற, அதனால ஸ்டவ் வெடிக்கு நாங்க சொல்றோம், அதனால பொண்டாட்டிக்காரி கள்ளத்துக்கு போட்டு புருஷனை கொல்றான்னு நாங்க சொல்றோம். அப்படி இல்லைன்னு சொன்னா மாற்று பரிகாரம் சொல்லுங்க பார்ப்போம். உலகத்துல யாரும் சொல்ல முடியல. அதனால விவாகரத்துங்கிறதுங்க லேசா இருக்கிறத நல்லது. ரெண்டு பேருக்கு Islam கொடுத்துருக்கு, ஆம்பளைக்கு மட்டும் கொடுக்கல. செக்ஸ் வாழ்க்கையில திருப்திப்படுத்த முடியலையா ரெண்டு பேருக்கு, பிரிஞ்சு போய்கிட்டே இரு, அவ்வளவுதான்.
வேற மறுமணத்தை மறுக்கிற மார்க்கம் இல்லை Islam. ஒரு பொம்பளை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு ஆம்பளை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்படி சொல்ற காரணத்தினால இது அறிவுபூர்வமானதாகத்தான் Islam கருதுது. இதுல விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அது என்னன்னு பெண்களுக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்குதுங்கிறது விளங்காததுனால சில பேர் விமர்சிக்கிறாங்க. அல்லது விவாகரத்து இல்லைன்னா என்ன ஏற்படும் என்று சிந்திக்காததுனால இப்படி யோசிக்கிறாங்க. நீங்க எப்படி யோசிக்கணும்னு கேட்டா, விவாகரத்தை லேசாக்கி வைத்திருக்கு Islam. மற்ற எல்லா மார்க்கங்களுமே கஷ்டமாக்கி வைத்திருக்கிறார்கள். சில மார்க்கத்தில் விவாகரத்தை மறுத்திருக்கிறார்கள். இதுல எது நல்லது அதை நீங்க சிந்திக்கணும். எப்படி சிந்திக்கணும்? இதனால் என்ன விளைவு ஏற்படும், அதனால் என்ன விளைவு ஏற்படும், அதனால் என்ன விளைவு ஏற்படும், மூணு விளைவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா.